Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக பரிகாரத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய ரெண்டாம் தேதிங்க. அதே போல் தமிழ் மாதம் வந்து வைகாசி மாதம் ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபதாவது நாளுங்க. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமைங்க. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாதுங்க. ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாங்க. அப்படி என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசியானது வருதுங்க. ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாள் விரதத்துக்குரிய ஒரு சிறப்பு நாளுங்க. பெருமாளுக்கு நிறைய விரத நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஹையஸ்ட் விரத நாட்கள்னா அது நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி சொல்லலாம். ஏகாதசி மாதத்துக்கு ரெண்டு டைம் வருங்க. வளர்பிறையில தேய்பிறையில என இரண்டு தினங்கள் ஏகாதசி வருங்க. அப்படி வரக்கூடிய ஏகாதசி ஒவ்வொரு மாதத்தை பொறுத்து நாம் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்புங்க. ஏகாதசி இது மாதிரியான நாளில் தெய்வங்களுடைய சக்தி அதிகமாக இருக்கும். குறிப்பாக பெருமாளுடைய சக்தி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரியான நாளில் பெருமாள் வழிபாடு விரதம் இருந்து செய்கிறத காட்டிலும் நிறைய பரிகாரங்கள் செய்யறதுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். அதுவும் செல்வ வளம் பெருகிறதுக்கெல்லாம் நிறைய பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்ததாக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், மாதந்தோறும் ஏகாதசி வருது, மாதந்தோறும் நாங்கள் வழிபாடு செய்யணுமான்ட்டு. கண்டிப்பாக செய்யணுங்க. ஒவ்வொரு வருடம் நாம் கடந்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு வருடத்துலேயும் பல நாட்களை நாம் கடந்துட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு நாட்களுமே நாம் ஏன் பணக்காரர்களாக வாழணும், எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். வாழும்போது கண்டிப்பாக கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம்ல. அப்போ அதற்கேற்ப நம்ம ஒவ்வொரு மாதமும் பரிகாரங்கள், பூஜை புனஸ்காரங்கள் செய்துக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை நமக்கு முடிகிற வரைக்குமே கண்டிப்பாக நாம் தெய்வங்களை பற்றிக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா வாழ்க்கை கடைசி கட்டம் போகும்போது அந்த கட்டத்தில் கூட நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக கடவுளை சென்றடைவதற்கு கூட கடவுளுடைய அனுகிரகம் தேவை. அதனால் இனிமேட்டு மாதந்தோறும் நாங்கள் விரதம் இருக்கணுமா, வழிபாடு செய்யணுமா அப்படிலாம் கேட்காதீங்க. ஒவ்வொரு மாதமுமே செய்யுங்க. அந்தந்த மாதம் செய்து செய்து அப்பப்போ வரக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பித்துக்கிட்டே இருங்க. ஓரளவு நிம்மதியான வாழ்க்கையை வாச்சு வாழலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு நரகமாகுது அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா காலம் அந்த மாதிரி மாறிக்கிட்டே போகுது. டெக்னாலஜி வளருது, அது மட்டும் இல்லாமல் பண தேவை அதிகமாகுது, நம்மளுக்கு சம்பளம் கம்மியாகுது. அப்படியே பணத்தை சம்பாதித்தாலும் நம்மளால் ஒழுங்காக எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோலாக இருக்க முடியல. ஸோ இப்படியெல்லாம் பல ப்ராப்ளங்களை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்துட்ருக்கோம். அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட இவ்வளோ பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களாம் எல்லா தெய்வ பூஜைகளையும் கரெக்டாக செய்து பயனடைஞ்சிருக்காங்க. நாம் தான் அந்த மாதிரி செய்யாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸோ இனி அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் நாளைய ஏகாதசியில் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரத்தை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். இந்த பரிகாரம் என்னென்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்தே நாம் பண்ண போகிறோம். நம்மளுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கக்கூடிய ஒரு டவுட் என்னன்னா, நாம் இப்படி பண்ணுறதுனால நிஜமாக விதி மாறுமா அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி டவுட்டோட பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக விதி மாறாது. அதே டவுட் இல்லாமல் கண்டிப்பாக இது நமக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பரிகாரம் பலிக்கும். அதனால தான் நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் மூலாதாரமாக ஃபஸ்ட்டு நம்பிக்கை போடணும் என்று சொல்லுவாங்க. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நம்பிக்கையோட அடிப்படையில் செய்தீங்கன்னா மட்டும்தான் பலன் பெற முடியும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்னு சொன்னல, அது என்ன பொருள், அது எப்படி நாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத எல்லாம் பார்க்கலாம். ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி. இந்த தேய்பிறை ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. சூரிய பகவானுக்கு உகந்த சூரிய ஞாயிற்றுக்கிழமை இந்த ஏகாதசி வந்திருக்கிறது. ஒரு விதமான சக்தி நிறைந்திருக்கு என்று சொல்லலாம். நாளை நாளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாளை நாளையே வந்து தொடங்கணும். ஏன்னா நாளை நாள் சூரிய பகவானுக்கு உகந்த நாளுங்கிறதுனால சூரிய நமஸ்காரம் பண்ணி நாம் நாளை நாள் பரிகாரம் செய்யும்போது நமக்கு உடனடியாக எல்லா ப்ராப்ளமும் செல்வாகும், சாரி சால்வ் ஆகும். அதனால் நாளை நாள் காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு சூரிய நமஸ்காரம் செய்திடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு நாளை நாள் தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னா பிரியாணி இலைங்க. பிரியாணி இலையை வைத்து தான் பரிகாரம் செய்ய போகிறோம். சண்டே அதுமா பிரியாணி செய்கிறத விட்டு பிரியாணி இலையில பரிகாரமா அப்படின்னு நக்கலாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் பலிக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பீங்க, அதனால தான் நானே வந்து சொல்லிட்டேன். பிரியாணி இலையை வைத்து நம்பிக்கையோட பரிகாரம் வந்து செய்யுங்க. வாங்க, என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரியாணி இலையில நமக்கு செல்வ வளம் பெருகுமா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக ஒருவருடைய வாழ்க்கையில் சிறப்போடு வாழ வேண்டும் என்றால் தன்னுடைய முயற்சியோடு கடினமாக உழைக்க வேண்டும். அப்படி நாம் கடினமாக உழைத்து முன்னேற்றம் இல்லாத பட்சத்தில் சில தெய்வீக வழிபாட்டையும் தாந்திரிக பரிகாரத்தையும் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ளும் போது அதனுடைய அருளால் நாம் செய்யக்கூடிய அந்த முயற்சிகள் வெற்றியடைந்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பிரியாணி இலையை வைத்து ஒரு முறையில் பரிகாரம் செய்தால் செல்வ வளம் பெருகும் என்பதை பார்க்க போகிறோம். செல்வ வளம் பெருகிறதுக்கு பிரியாணி இலை இருக்கா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டிங்கன்னா இருக்குது. அதை இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
தெய்வ அம்சிய பொருந்திய பொருட்கள் என்று பல பொருட்கள் இருக்கு. அதில் குறிப்பாக மகாலட்சுமி தாயாரின் விருப்பமான பொருட்கள் என்று கணக்கில் அடங்காத பொருட்கள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி கணக்கில் அடங்காத பொருட்களில் மிகவும் முக்கியமான பொருட்களாக திகழ்வது வாசனை நிறைந்த பொருட்கள் என்று சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை இது போன்ற பொருட்கள் அனைத்தும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப விருப்பமான பொருட்களாக திகழ்கிறது. இந்த பொருட்களை வைத்து நாம் வழிபாடு பரிகாரம் செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் மகாலட்சுமியுடைய தாயாருடைய அருள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இன்று செல்வ வளம் பெறுவதற்கு பிரியாணி இலையை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் ரொம்ப தாந்திரிகமான பரிகாரம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி மகாலட்சுமியுடைய சக்தி நிறைய இருக்கோ அது போல் ஏகாதசி அன்னைக்கும் இருக்கும். அதனால் நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு செல்லுங்க. காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செய்துட்டு குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு செல்லுங்க. அவ்வாறு நாளை நாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது கிளியாத நல்லா சுத்தமான ஒரு ஃப்ரெஷ்ஷான பிரியாணி இலையை பார்த்து மூன்று இலைகளை எடுத்து கொண்டு போங்க. அதோடு நீல நிற ஸ்கெட்சையும் எடுத்துக்கொண்டு செல்லுங்க. கோவிலுக்கு சென்று அங்கு அமர்ந்து ஒவ்வொரு இலையிலையும் மகாலட்சுமியுடைய பிஜ மந்திரமான ஸ்ரீம் எனும் மந்திரத்தை எழுதுங்க அந்த இலையில. இவ்வாறு இலையில எழுதிய இந்த மந்திரத்துக்கு பிறகு எழுதி முடித்ததுக்கு பின்னாடி எப்பொழுதும் போல் கோவிலில் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யுங்க. கோவிலில் நீங்கள் எழுதிட்டு அந்த தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்துட்டு வீட்டுக்கு திரும்பி வாருங்க. வீட்டுக்கு வந்த பிறகு எழுதின இந்த மூன்று இலைகளையும் வீட்டு பூஜரையில் மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வைத்திருங்க. அதுக்கப்புறம் மனதார மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு விட்டு பிறகு இந்த இலைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் வைப்பீங்கள்ல, அந்த பணம் நகை வைத்திருக்கக்கூடிய இடத்துல வைத்துடுங்க. பிறகு நாம் உபயோகப்படுத்தக்கூடிய மெயின் மணி பர்ஸ்லாம் இருக்குல்ல, அதுலேயும் வந்து வைத்து கொள்ளுங்க. இப்படி நாளை நாள் நீங்கள் செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய பிஜ மந்திரம் நம்ம வைத்திருக்கக்கூடிய பண நகையோடு சேர்றது பண நகையை பல மடங்கு அதிகரிக்க செய்யும். இலை கிழிந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது மட்டும் அந்த இலையை கால்படாத இடத்துல போட்டு விடணும். மற்றபடி இந்த இலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய இடத்திலே வைத்து கொள்ளும். நாளை ஞாயிற்றுக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று இதே முறையில் இதை எழுதி நீங்கள் பண நகை வைக்கக்கூடிய இடத்துல இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து நம்பிக்கையோடு வைக்க வேண்டும். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்து செல்வ நிலை உயரும். அதனால் கண்டிப்பாக வந்து செல்வ நிலை உயர்வதற்கு நாளை நாள் இந்த பரிகாரம் செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க.
இந்த வீடியோவில் நாளைய ஏகாதசியில் செய்ய வேண்டிய மெயின் பரிகாரத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை அவங்களும் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.